அப்பாடான்னு நிம்மதி பெருமூச்சு விட்ட பலருக்கும் மீண்டும் ஒரு ட்விஸ்ட். மத்திய அரசு கொண்டு வந்த புது வருமான வரி மசோதா திடீர்னு வாபஸ் வாங்கப்பட்டிருக்கு. என்னடா நடக்குதுன்னு குழப்பமா இருக்கா? வாங்க பார்க்கலாம். கடந்த பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று மத்திய அரசு ஒரு புது வருமான வரி மசோதாவை கொண்டு வந்தாங்க. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்றாம் ஆண்டு வருமான வரிச் சட்டத்தை மாத்தி வரி செலுத்துவதை இன்னும் எளிமையாக்கப் போறதா சொன்னாங்க. பலரும் இது நல்ல மாற்றம்னு நினைச்சிருந்தப்ப திடீர்னு அந்த மசோதாவை வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆரம்பத்துல இது ஏன் வாபஸ் வாங்கப்பட்டதுன்னு பல கேள்விகள் எழுந்துச்சு. ஆனா பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான குழு கொடுத்த சில பரிந்துரைகளைச் சேர்த்து இன்னும் திருத்தப்பட்ட ஒரு புதிய மசோதாவை மத்திய அரசு தயார் செஞ்சிருக்கு. இந்த புதிய மசோதாவை ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி தாக்கல் செய்யறதுக்கு முடிவெடுத்திருக்காங்க. அப்போ முதல் மசோதா வாபஸ் ஆனது ஒரு பெரிய ட்விஸ்ட் இல்ல, ஒரு சின்ன இடைவெளிதான் போல. இந்த புதிய திருத்தப்பட்ட மசோதாவுல என்னென்ன மாற்றங்கள் இருக்கும்? வரி செலுத்துறது உண்மையிலேயே இன்னும் எளிமையாகுமா? பார்க்கலாம். உங்க கருத்து என்ன? இந்த மசோதா பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.